பட்சிக்கிற அக்கினி, நியாய தீர்ப்பு செய்கிறவர். அல்லேலூயா. அவரிடத்தில் என்ன புறப்பட போகுது? நியாய தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட் எப்படி வெளிப்பட போகிறது? எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஐயா, எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பிதாவுடைய ஜட்ஜ்மெண்ட், கிறிஸ்துவுடைய ஜட்ஜ்மெண்ட், ஆவியானுடைய ஜட்ஜ்மெண்ட் திடீரென்று ஒரு நாள் வரும் என்று. Never, never. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரே நாளில் பட்சித்து போட அவர் மனதிற்கும் இல்லாத தேவன் இல்லை. His name is El Shaddai. அவர் மனதிருக்கம் உடையவர். ஹல்லேலூயா. பட்சிக்கிற அக்கினிதான். ஆனால் பட்சிக்கிற அக்கினிக்கு தேவ ஜனங்களும் உலகமும் ஊழியனும் தப்பும்படிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி மனம் திரும்ப அழைக்கிறவர். அதுக்கு தான் சொல்ற. ஹல்லேலூயா. என்னை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு, சிறியவனை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு சத்தியத்தை அல்லவோ மகனை எதிர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நான் சொல்லவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரே நாள்ல என்ன அனுப்புறது கிடையாது. கிறிஸ்தவ உலகம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு? ஒரே நாள்ல என்ன செய்ய போறாரு? நியாய தீர்ப்பு வரப்போகிறது என்று. இல்லை, இல்லை. அழைக்கும்படிக்கு, உஷாராகி விடும்படிக்கு, உணர்வு கொள்ளும்படிக்கு, உக்கிர கோபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் உணர்வடைந்து திரும்பும்படிக்கு அவர் மூன்றாக பிரித்து அனுப்புகிறார். அல்லேலூயா. அப்ப பட்சிக்கிற அக்கினி, நியாய தீர்ப்பின் அக்கினி ஒரே நாளில் எல்லாம் செய்வது கிடையாது. அது ஒரு நாள் வரும். ஆனால் அதற்கு முன்பதாக முதல் வரும், இரண்டாவது வரும், அதற்கு அப்புறம் என்ன வரும்? என்றைக்கும் திருத்துவத்தில் அனுப்புகிற என் சத்தியம். ஆமென். அவருடைய பச்சை எரிகிற அக்கினிக்கு, எரிச்சலுக்கு ஒரு டெபினேஷன் இருக்கு. செப்பனியாவுல எடுத்து வாசிங்க. செப்பனியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரமா?
செப்பனியா மூன்றாம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
மூன்றாம் அதிகாரம்
செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம்.
செப்பனியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
8ஆம் வசனம். ஆகையால் நான் கொள்ளையாட எழும்பும் நாள் மட்டும்,
ஆகையால் நான் கொள்ளையாடும் எழும்பும் நாள் மட்டும். யார் சொல்றா? பிதா. பிதா கொள்ளையடிக்க போகிறாரா? நான் கொள்ளையாட எழும்பும் நாள் மட்டும். இதாரையா எனக்கு கொடுத்த வசனம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. பிதா கொள்ளையடிக்க போகிறார்.
அல்லேலூயா.
வார்த்தையானவர் கொள்ளையடிக்க போகிறார். ஆவியானவர் கொள்ளையடிக்க போகிறார். அந்த கொள்ளையடிக்க வருகிற நாட்கள் தான் இந்த நாட்கள். நான் கொள்ளையாட மட்டும்
எனக்கு காத்திருங்கள் என்று கர்த்தர்
எனக்கு காத்திருங்கள். யார சொல்றாரு? அதை யாரையோ சொல்றார். ஹல்லேலூயா.
Shout hallelujah. ஆமென். நான் கொள்ளையாடும் நாள் மட்டும் எனக்கு இருக்கட்டும் பா, இருக்கட்டும். தொழுது கொள்றதுக்கு இருக்கிறானா இருக்கட்டும், சத்தியத்தை இருக்கிறானா இருக்கட்டும். ஏன் ஆண்டவரே சத்தியத்தை தானே சொல்லுவேன். கொள்ளையாடும் நாள் வரைக்கும் காத்திரு. ஸ்தோத்திரம். It's a command of eternity. Hallelujah. Amen. It's a command. கொள்ளையாடும் நாள் வரைக்கும் காத்திரு. கொள்ளையாடும், கொள்ளையாடுவோம். நீயும் நானும் பட்டதற்கு கொள்ளையாடுவோம். நீயும் நானும் பட்ட உபத்திரத்திற்கு கொள்ளையாடியே தீருவோம். It's a command. It's a command of Holy Father. It's a command of Holy Fire. Hallelujah. கொள்ளையாடும். Amen. Hallelujah.
Hallelujah.
படி.
என் சினமாகிய உக்கிர கோபத்தை எல்லாம்,
என் சினமாகிய உக்கிர கோபம் மூன்றாம் பிரிக்கிறார் பாருங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கிற அக்கினி ஒரே நாளில் வருவது கிடையாது. தன் கோபத்தையே மூன்றாக பிரித்து.